அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25%க்குள்ளே தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான பொருளாதார விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆமா, உங்ககிட்ட இருக்கிற அந்த பொருளாதார பாடநூல் குறிப்புகளை வச்சுதான் நுகர்வு மற்றும் முதலீட்டு சார்புகள் பத்தி தான் பேச போறோம். நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரு தனிநபர் சும்மா செய்யற ஒரு சின்ன செலவு இல்ல ஒரு கம்பெனி பண்ற ஒரு முதலீடு, அது எப்படி ஒரு நாட்டு பொருளாதாரத்தையே அசைச்சு பாக்குதுன்னு?
ஆமா, அது ஒரு சங்கிலி மாதிரி இல்லையா?
அதேதான். இன்னைக்கு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். பெருக்கி, அதாவது மல்டிப்ளையர், அப்புறம் முடுக்கி ஆக்சிலரேட்டர், இந்த மாதிரி சில முக்கிய விஷயங்களையும் பார்க்க போறோம்.
சரி, இது எப்படி ஒன்னோட ஒன்னு இணையுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நுகர்வு சார்பு, கன்சம்ஷன் ஃபங்க்ஷன்.
சரி.
இது ரொம்ப அடிப்படை. அதாவது உங்க வருமானம் ஒய்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கும் நீங்க பண்ற செலவு சி, இதுக்கு உள்ள ஒரு தொடர்பு.
ஆமா, சிம்பிளா சொன்னா வருமானம் மாறினா செலவு எப்படி மாறும், அதான் இது.
பொருளாதாரத்துல இத C is equal to F of Yன்னு சொல்றாங்க. இது பேரியல் பொருளாதாரம், அதாவது மேக்ரோ எக்கனாமிக்ஸ்ல ஒரு மையமான கருத்து.
கரெக்ட். இத இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கணும்னா உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி C is equal to A plus BYங்கிற formula வச்சு பார்க்கலாம்.
ஓகே, அந்த ஏ பினா என்ன?
இதுல A வந்து தன்னிச்சை நுகர்வு, ஆட்டோனாமஸ் கன்சம்ஷன்.
தன்னிச்சை நுகர்வா?
ஆமா, அதாவது உங்க கையில சுத்தமா வருமானமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் உயிர் வாழ சில அடிப்படை செலவுகள் செஞ்சுதானே ஆகணும்.
சாப்பாடு, இருப்பிடம் மாதிரி.
அதேதான். அதுதான் இந்த ஏ, வருமானம் இல்லாட்டாலும் செய்ய வேண்டிய மினிமம் செலவு.
அப்போ பி என்ன?
பி தான் இங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு பேரு இறுதிநிலை நுகர்வு நாட்டம், மார்ஜினல் ப்ரொபென்சிட்டி டு கன்சியூம், சுருக்கமா MPC.
MPC அது என்ன பண்ணும்?
உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு 100 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 ரூபாயில நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? 80 ரூபாயா, 70 ரூபாயா?
புரியுது.
அந்த விகிதம் தான் MPC. இப்போ 80 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா உங்க MPC 0.8.
Okay.
இந்த வருமானம் மாறும்போது நுகர்வு எவ்வளோ வேகமா மாறுதுன்னு இது காட்டுது. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் பார்க்கும்போது மத்த விஷயங்கள், விலைவாசி, உங்க டேஸ்ட் எல்லாம் மாறாம இருக்குன்னு நாம எடுத்துக்கணும்.
ஆமா, அதுக்கு பேர் இருக்கே, செட்டரிஸ் பாரிபஸ்.
அதேதான், கரெக்ட். அப்போதான் வருமானத்தோட தாக்கத்தை மட்டும் தனியா பார்க்க முடியும்.
சரி, அப்போ அந்த 100 ரூபாயில 80 ரூபாய் செலவு பண்ணிட்டா மீதி 20 ரூபாய் அது சேமிப்பு தானே?
ஆமா, அதுக்கு ஒரு பேர் இருக்கு, இறுதி நிலை சேமிப்பு நாட்டம், marginal propensity to save, MPS.
O,
அதே உதாரணத்துல 20 ரூபாய் சேமிச்சா எம்பிஎஸ் வந்து 0.2. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எம்பிசியும் எம்பிஎஸ்ஸையும் கூட்டினா எப்பவும் 1 வரும்.
ஏன்னா வர்ற பணம் ஒன்னு செலவாகும் இல்ல சேமிக்கப்படும், வேற வழி இல்ல.
Correct. MPC plus MPS equal to 1. இந்த எம்பிசி தான் பின்னாடி நம்ம பார்க்க போற பெருக்கி விளைவுக்கு ரொம்ப முக்கியம்.
உங்க பாடநூல்ல சராசரி நுகர்வு நாட்டம் ஏபிசி, சராசரி சேமிப்பு நாட்டம் ஏபிஎஸ் பத்தியும் சொல்லியிருக்கேன். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. எம்பிசி எம்பிஎஸ் வந்து எக்ஸ்ட்ராவா வர்ற பணத்துல என்ன பண்றோம்னு பாக்குது, அதாவது மாற்றத்தை பாக்குது.
சரி.
ஆனா ஏபிசினா உங்க மொத்த வருமானத்துல எவ்வளவு மொத்தமா செலவு பண்றீங்கங்கிற விகிதம், சிவை. அதே மாதிரி ஏபிஎஸ்னா மொத்த வருமானத்துல எவ்வளவு சேமிக்கிறீங்கங்கிற விகிதம், எஸ்ஒய்.
ஓ, அப்போ எம்பிசி மாற்றத்தை சொல்லுது, ஏபிசி மொத்த நிலவரத்தை சொல்லுது.
ஆமா, பொருளாதார மாற்றங்களுக்கு எம்பிசி தான் முக்கியம். ஆனா ஒரு குறிப்பிட்ட டைம்ல மக்களோட பழக்கத்தை பார்க்க ஏபிசி ஏபிஎஸ் உதவும்.
சரி, கீன்ஸோட நுகர்வு பற்றிய உளவியல் விதி அப்படின்னு ஒன்னு இருக்குது, அது என்னது?
அது வந்து ஒரு அடிப்படையான மனித இயல்பு தான். கீன்ஸ் என்ன சொல்றாருன்னா, மக்களுக்கு வருமானம் அதிகமானா அவங்க செலவும் அதிகமாகும். இது இயல்பு.
ஆமா.
ஆனா வருமானம் எவ்வளவு ஏறுதோ அதே அளவுக்கு செலவு ஏறாது, கொஞ்சம் கம்மியா தான் ஏறும்.
உதாரணமா?
உங்க சம்பளம் மாசம் 5000 ரூபாய் கூடுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க உடனே 5000 ரூபாய்க்கும் சேர்த்து செலவு பண்ண மாட்டீங்க. ஒருவேளை ஒரு 4000 ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு மீதி 1000 ரூபாயை சேமிக்கலாம்.
ஓ, அப்போ எம்பிசி எப்பவும் ஒன்னை விட கம்மியா இருக்கும் சொல்றீங்களா?
அதேதான். இதுதான் அவரோட முதல் கருத்து. வருமானம் ஏறுனா நுகர்வு ஏறும், ஆனா வருமான உயர்வை விட கம்மியா ஏறும்.
மீதி ரெண்டு கருத்துகள்?
ரெண்டாவது, அந்த எக்ஸ்ட்ரா வருமானம் நம்ம உதாரணத்துல 5000, செலவுக்கும் 4000 ரூபாய், சேமிப்புக்கும் 1000 ரூபாய் பிரியும். இது முதல் கருத்தோட தொடர்ச்சி தான்.
சரி.
மூணாவது, வருமானம் ஏறும்போது செலவும் சரி சேமிப்பும் சரி ரெண்டுமே நிச்சயமா அதிகமாகும். யாரும் வருமானம் கூடும்போது மொத்தமா செலவையும் சேமிப்பையும் குறைக்க மாட்டாங்க.
இது ரொம்ப இயல்பா இருக்கு கேட்க. சரி, நம்ம செலவு பண்றத எது எல்லாம் தீர்மானிக்குது? அகவய காரணிகள், புறவய காரணிகள்னு பிரிச்சிருக்காங்களே.
ஆமா, அகவய காரணிகள், அதாவது சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ். அது நம்ம மனசு சம்பந்தப்பட்டது. நம்ம பழக்கம், நம்ம பயம், நம்ம ஆசை, இதெல்லாம்.
எப்படி?
உதாரணத்துக்கு முன்னெச்சரிக்கை நோக்கம்னு ஒன்று இருக்கு. நாளைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா, வேலை போயிடுச்சுன்னா அதுக்காக சேமிக்கிறது. இல்ல எதிர்பார்ப்பு நோக்கம், ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்காக, பிள்ளைகள் படிப்புக்காக சேமிக்கிறது. இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள். இது சீக்கிரம் மாறாது.
அப்போ புறவய காரணிகள், ஆப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ்.
அது வெளியே தெரியற மாதிரி இருக்கும், அளக்க முடியும், பொருளாதார சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறும்.
உதாரணமா?
வருமான பகிர்வு. நாட்டுல சொத்து சில பேர்கிட்டே இருந்தா சேமிப்பு அதிகமா இருக்கும், மொத்த செலவு கம்மியா இருக்கும்.
எல்லார்ட்டையும் ஓரளவுக்கு பணம் இருந்தா செலவு அதிகமா இருக்கும்.
வட்டி விகிதம் கூட ஒரு காரணமா?
ஆமா, வட்டி அதிகமா கிடைச்சா சிலர் சேமிக்கலாம். கவர்மெண்ட் வரி போட்டா கையில காசு கம்மியாகும், செலவு குறையும். இதெல்லாம் புறவய காரணிகள்.
அந்த டூசன்பெரியோட வெளிக்காட்டும் விளைவு, டிமான்ஸ்ட்ரேஷன் எஃபெக்ட் பத்தி சொல்லுங்களேன். அது என்ன?
அது ஒரு சோஷியல் விஷயம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க பெரிய கார் வச்சிருந்தா, பெரிய வீடு கட்டினா நம்மளும் அதே மாதிரி பண்ணணும்னு தோணும் இல்லையா?
ஆமா, தோணும்.
வருமானம் கம்மியா இருந்தாலும் அந்த மாதிரி ஆடம்பரமா செலவு பண்ண முயற்சி பண்றது. இதுவும் செலவை பாதிக்கிற ஒரு புறவய காரணி தான்.
ஓகே, நுகர்வு பத்தி நல்லா புரிஞ்சது. இப்போ அடுத்த தூணுக்கு போவோம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபங்க்ஷன்.
சரி.
இங்கே முதலீடுன்னா ஷேர் மார்க்கெட்ல போடுற காசு இல்ல இல்லையா?
இல்ல இல்ல, இங்க முதலீடுன்னா நிஜமான மூலதன பொருட்களை உருவாக்குறது. புதுசா ஒரு ஃபேக்டரி கட்டுறது, புது மிஷின் வாங்குறது, இதெல்லாம்.
இது எதுக்கு முக்கியம்?
இதுதான் நாட்டோட உற்பத்தி திறனை நேரா அதிகமாக்கும். இதோட அடிப்படை தொடர்பு என்னன்னா, முதலீடு ஐ பெரும்பாலும் வட்டி வீதம் ஆர் சார்ந்திருக்கு. அதுவும் தலைகீழா. I equals F of R.
தலைகீழா? அதாவது வட்டி கூடினா முதலீடு குறையுமா?
ஆமா, கரெக்ட். ஏன் அப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு கம்பெனி புதுசா முதலீடு பண்ணணும்னா பெரும்பாலும் பேங்க்ல லோன் வாங்குவாங்க.
ஆமாம்.
வட்டி அதிகமா இருந்தா கடன் வாங்குற செலவு ஜாஸ்தி. அப்போ ரொம்ப லாபம் வராத ப்ராஜெக்ட அவங்க பண்ண மாட்டாங்க, தள்ளி போடுவாங்க.
ஓ,
அதே வட்டி கம்மியா இருந்தா கடன் செலவு கம்மி. அப்போ சுமாரான லாபம் வர்ற ப்ராஜெக்ட கூட செய்யலான்னு தோணும். முதலீடு அதிகமாகும்.
புரியுது. உங்க குறிப்புல இருக்கிற படம் மாதிரி வட்டி குறைய குறைய முதலீடு அதிகமாகும்.
ஆமா. சரி, இதுல ரெண்டு வகை இருக்குன்னு உங்க குறிப்பு சொல்லுது. தன்னிச்சை முதலீடு, தூண்டப்பட்ட முதலீடு.
ஆட்டோனாமஸ், இன்டியூஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அது என்ன வித்தியாசம்?
தன்னிச்ச முதலீடு, அதாவது ஆட்டானமஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லாபத்தை மட்டும் பார்க்காது. வருமானம் ஏறினாலும் இறங்குனாலும் பெருசா மாறாது.
அப்போ யார் பண்ணுவா இத?
பெரும்பாலும் அரசாங்கம். ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் கட்டுறது, இதெல்லாம் நாட்டு நலனுக்காக, நீண்டகால வளர்ச்சிக்காக செய்யறது.
எப்போ இது முக்கியமா இருக்கும்?
பொருளாதாரம் டல்லா இருக்கும்போது, தனியார் கம்பெனிங்க முதலீடு செய்ய தயங்கும் போது அரசாங்கம் இந்த மாதிரி செலவு பண்ணி பொருளாதாரத்தை கொஞ்சம் தூக்கிவிட முயற்சி பண்ணும்.
சரி, அப்போ தூண்டப்பட்ட முதலீடு, இன்டியூஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்.
அது முழுக்க முழுக்க லாபம் அப்புறம் வருமான மாற்றம் இதனால வர்றது. பொருளாதாரம் நல்லா இருக்கு, மக்கள் கையில காசு இருக்கு, நிறைய பொருள் வாங்குறாங்கன்னா
கம்பெனிக்கு நல்ல லாபம் வரும்னு தோணும்.
அதே அப்போ அவங்க உற்பத்தியை கூட்டணும்னு நினைப்பாங்க. அதுக்கு புது மெஷின் வாங்குவாங்க, ஃபேக்டரிய பெருசு பண்ணுவாங்க. இதுதான் தூண்டப்பட்ட முதலீடு.
அப்போ இது வருமானம் ஏறினா ஏறும், இறங்கினா இறங்கும்.
கரெக்ட்.
பிரைவேட் கம்பெனிங்க பண்ற பெரும்பாலான முதலீடு இதுதான்.
சரி, இப்போ கீன்ஸ் வந்து ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு சொல்றீங்க. மூலதன இறுதிநிலை ஆக்கத்திறன் MEC, அப்புறம் வட்டி வீதம். இந்த MECனா என்ன?
MEC, அதாவது மார்ஜினல் எஃபிஷியன்சி ஆஃப் கேபிட்டல். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கான்செப்ட். சிம்பிளா சொன்னா, நீங்க புதுசா ஒரு மெஷின்ல முதலீடு பண்றீங்க. அந்த மெஷின் அதோட ஆயுசு முழுக்க உங்களுக்கு எவ்ளோ லாபம் சம்பாதிச்சு தரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அந்த எதிர்பார்க்கிற லாபத்தோட வருடாந்திர சதவீதம் மாதிரி தான் MEC. இது ரெண்டு விஷயத்தை பொறுத்தது. ஒன்னு, அந்த மெஷின்ல இருந்து எவ்ளோ வருமானம் வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, ப்ராஸ்பெக்டிவ் ஈல்டு. ரெண்டாவது, அந்த மெஷினை வாங்குறதுக்கு என்ன விலை ஆகுது, சப்ளை பிரைஸ்.
ஒரு சின்ன உதாரணம்
சொல்றேன். ஒரு டெய்லர் கடை இருக்கு. அவங்க புதுசா ஒரு மாடர்ன் தையல் மிஷினை 1,00,000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்குவோம்.
அந்த மிஷின் மூலமா வருஷத்துக்கு எக்ஸ்ட்ராவா 12,000 ரூபாய் லாபம் கிடைக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. அப்போ அந்த முதலீட்டோட MEC தோராயமா 12%. 12,000 1 லட்சம்.
ஓகே, இந்த MEC எதனால மாறும்?
நிறைய காரணம் இருக்கு. ஷார்ட் டேர்ம்ல பார்த்தா இப்போ அந்த பொருளுக்கு என்ன டிமாண்ட் இருக்கு, ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும், பிசினஸ் பண்றவங்க நம்பிக்கையோட இருக்காங்களா இல்ல பயப்படுறாங்களா, இதெல்லாம்.
லாங் டேர்ம்ல?
மக்கள் தொகை பெருக்கம், நிறைய பேருனா நிறைய தேவை, புது டெக்னாலஜி வந்தா லாபம் அதிகமாகலாம், அரசாங்கத்தோட பாலிசி, நாட்டுல அமைதி இருக்கா இல்லையா, இது எல்லாமே MECயை பாதிக்கும். இங்க ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. MECங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இருக்கிற மொத்த மூலதனத்துக்கான லாப எதிர்பார்ப்பு, ஸ்டாக். ஆனா MEIன்னு இன்னொன்னு இருக்கு, மார்ஜினல் எஃபிஷியன்சி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல செய்யற கூடுதல் முதலீட்டுக்கான ஃப்ளோ, லாப எதிர்பார்ப்பு.
ஓ.
ஆனா நடைமுறையில ஒரு கம்பெனி எப்ப முதலீடு பண்ணும், எப்போ அவங்க எதிர்பார்க்கிற லாப விகிதம் MEC கடன் வாங்குறதுக்கான செலவு வட்டி வீதம் விட அதிகமா இருக்கோ அப்பதான்.
அதனாலதான் வட்டிக்கும் முதலீட்டுக்கும் அந்த தலைகீழ் தொடர்பு.
கரெக்ட்.
சரி, இப்போ ஒரு மேஜிக் மாதிரி இருக்கிற விஷயத்துக்கு வருவோம். பெருக்கி, மல்டிப்ளையர். சின்னதா ஒரு முதலீடு பண்ணினா வருமானம் பல மடங்கு பெருகுமாமே. எப்படி அது?
ஆமா, அது ஒரு சங்கிலி தொடர் விளைவு மாதிரி. குளத்துல கல்ல போட்டா அல்ல பரவுற மாதிரி. பெருக்கினா என்னன்னா முதலீட்டுல வர்ற மாற்றம் டெல்டா ஐ, அதனால வருமானத்துல வர்ற மொத்த மாற்றத்துக்கும் டெல்டா வைக்கும் உள்ள விகிதம் K is equal to delta Y by delta I.
இதை யார் சொன்னது?
RF கான்னு ஒருத்தர் வேலைவாய்ப்பு பத்தி சொன்னாரு. அப்புறம் கீன்ஸ் இதை முதலீட்டுக்கு பயன்படுத்தினாரு. இதோட வேல்யூ நம்ம முதல்ல பேசணுமே MPC, அதை பொறுத்தது.
எம்பிசிக்கும் பெருக்கிக்கும் என்ன சம்பந்தம்?
நேரடி சம்பந்தம். பெருக்கிக்கான formula K is equal to 1 by 1 minus MPC.
O, 1 minus எம்பிசினா MPS ஆச்சே.
கரெக்ட். அப்போ K equal to 1 MPSன்னு கூட சொல்லலாம். சிம்பிளா சொன்னா மக்கள் கையில வர்ற எக்ஸ்ட்ரா காசுல நிறைய செலவு பண்ணா MPC அதிகம்னா பெருக்கி பெருசா இருக்கும். நிறைய சேமிச்சா MPS அதிகம்னா பெருக்கி சின்னதா இருக்கும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். MPC வந்து 0.8னு வச்சுக்கலாம். அதாவது 10 ரூபாய் கிடைச்சா 8 ரூபாய் செலவு, 2 ரூபாய் சேமிப்பு. அப்போ MPS என்ன?
0.2.
சரி. இப்போ பெருக்கி K equal to 1 divided by 1 minus 0.8 equal to 1 divided by 0.2 equal to 5.
5ஆ? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம், ஆரம்பத்துல நீங்க பண்ற 1 ரூபாய் முதலீடு கடைசியில மொத்தமா 5 ரூபாய் அளவுக்கு வருமானத்தை உருவாக்கும்.
இது எப்படி நடக்குது?
உங்க குறிப்புல உள்ள உதாரணத்தையே பார்க்கலாம். அரசாங்கம் ஒரு புது ரோடு போட 100 கோடி ரூபாய் செலவு பண்ணுதுன்னு வைங்க.
சரி.
அந்த பணம் யாருக்கு போகும்? ரோடு போடுற தொழிலாளி, இன்ஜினியர், சிமெண்ட் கம்பி விற்கிறவங்க, இவங்களுக்கு வருமானமா போகும்.
ஆமா.
இவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க MPC 0.8ன்னு வச்சுக்குவோம். இந்த 100 கோடியில 80%, அதாவது 80 கோடியை செலவு பண்ணுவாங்க. மீதி 20 கோடி சேமிப்பு.
அந்த 80 கோடி?
அது இவங்க பொருள் வாங்குற கடைக்காரங்க, டீ கடைக்காரங்க, டாக்டர், இப்படி மத்தவங்களுக்கு வருமானமா போகும். அவங்களும் அவங்க MPC 0.8 படி அதுல 80%, அதாவது 64 கோடியை செலவு பண்ணுவாங்க. 16 கோடி சேமிப்பு.
ஓ, இப்படியே போகுமா?
ஆமாம். 100 plus 80 plus 64 plus 51.2 இன்னும் அந்த பணம் சுத்திட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் சேமிக்கிறதால அந்த தொகை குறைஞ்சிட்டே போகும். ஆனா கடைசியில அந்த ஆரம்ப 100 கோடி முதலீடு மொத்தமா 100 into 5 equal to 500 கோடி ரூபாய் வருமானத்தை உருவாக்கியிருக்கும். இதுதான் பெருக்கி விளைவு.
வாவ், சின்ன முதலீடு பெரிய விளைவு. ஆனா நிஜத்துல இது குறையுமா?
குறையும். அதுக்கு பேரு கசிவுகள், லீக்கேஜஸ்.
என்ன மாதிரி கசிவுகள்?
சேமிப்பு ஒரு பெரிய கசிவு. மக்கள் பணத்தை செலவு பண்ணாம சேமிச்சா அடுத்த சுற்றுக்கு போகாது.
சரி.
பழைய கடனை அடைக்க பணத்தை பயன்படுத்தினா அதுவும் செலவாகாது. வெளிநாட்டுல இருந்து பொருள் வாங்கினா இம்போர்ட், அந்த பணம் நாட்டை விட்டு வெளியே போயிரும், அதுவும் கசிவு. கவர்மெண்ட் வரி போட்டா கையில இருக்கிற செலவு பண்ற பணம் குறையும்.
அப்போ நிஜமான பெருக்கி வேல்யூ ஃபார்முலால வரதை விட கம்மியா இருக்கும்.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும்.
சரி, பெருக்கி வந்து முதலீடு மாறினா வருமானம் எப்படி பெருகுதுன்னு சொல்லுது. இப்போ இன்னொன்னு இருக்கு, முடுக்கி, ஆக்சிலரேட்டர். அது என்ன?
முடுக்கி பீட்டா கொஞ்சம் வேற மாதிரி. இது என்ன சொல்லுதுன்னா, நுகர்வு பொருள் தேவை டெல்சி, அதாவது மக்கள் பிஸ்கெட், துணி இதெல்லாம் வாங்குறது அதிகமானா அந்த பொருளை தயாரிக்கிற மிஷின், கருவிகளுக்கான முதலீட்டு தேவை டெல் ஐ அதை விட பயங்கர வேகமா முடுக்கி விடப்பட்ட மாதிரி ஆக்சிலரேட்டட் அதிகமாகும்னு சொல்லுது. Beta equal to del I del C. இதை JM Clark தான் விளக்கினார்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. தேவை அதிகமானா முதலீடு அதிகமாகிறது இயல்பு தானே? இதுல என்ன ஸ்பெஷல்?
சொல்றேன். ஒரு பிஸ்கெட் கம்பெனி உதாரணம் எடுத்துக்கலாம். அவங்க 1000 பாக்கெட் பிஸ்கெட் செய்ய 10 மிஷின் வச்சிருக்காங்கன்னு வைங்க.
சரி.
ஒரு மிஷினோட ஆயுஸ் 10 வருஷம்னா வருஷத்துக்கு ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகும், அதை மாத்தணும், ரீப்ளேஸ்மெண்ட். இது நார்மல்.
ஓகே.
இப்போ திடீர்னு பிஸ்கெட்டுக்கு டிமாண்ட் 10% அதிகமாகுது. அதாவது 1000 பாக்கெட்ல இருந்து 1100 பாக்கெட் ஆகுது.
இந்த எக்ஸ்ட்ரா 100 பாக்கெட் செய்ய புதுசா ஒரு மிஷின் வேணும் இல்லையா? 10க்கு 10 மிஷின்னா 100க்கு ஒரு மிஷின்.
ஆமா, தேவைப்படும்.
அப்போ அந்த வருஷம் அவங்களுக்கு மொத்தம் எத்தனை மிஷின் தேவை? பழையதை மாத்த ஒரு மிஷின் பிளஸ் புது தேவைக்கு ஒரு மிஷின் is equal to மொத்தம் 2 மிஷின்.
ஓ.
இப்போ கவனிங்க, பிஸ்கட் தேவை எவ்வளோ அதிகமாச்சு? வெறும் 10%. ஆனா மிஷினுக்கான முதலீடு தேவை 1லேருந்து 2 ஆச்சு. அதாவது 100% அதிகமாயிருச்சு.
அட ஆமா இல்ல.
இதுதான் முடுக்கி விளைவு. நுகர்வுல வர்ற சின்ன மாற்றம் கூட முதலீட்டுல பெரிய ஏற்ற இறக்கத்தை உருவாக்கும். இதனால தான் பொருளாதாரம் சில சமயம் வேகமா மேல போகுது, சில சமயம் வேகமா கீழே வருது. Business cycles.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா?
இருக்கு. முதல்ல அந்த கம்பெனி கிட்ட சும்மா இருக்கிற மிஷின் எக்ஸஸ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடாது. இருந்தா புதுசா வாங்க மாட்டாங்க. அப்புறம் அந்த தேவை அதிகரிப்பு கொஞ்ச நாளைக்கு இருக்கும்னு அவங்க நம்பணும். கடன் ஈஸியா கிடைக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. கடைசியா ஒண்ணு, உங்க குறிப்புல மிகை பெருக்கி சூப்பர் மல்டிப்ளையர் பத்தி சுருக்கமா சொல்லியிருக்கு.
ஆமா.
அது ஒன்னும் இல்ல, பெருக்கி கேயும் முடுக்கி பீட்டாவும் சேர்ந்து வேலை செய்யறது தான். ஆரம்ப முதலீடு ஐ பெருக்கி மூலமா வருமானத்தை வைய கூட்டுது. அந்த கூடிய வருமானம் நுகர்வை சீய கூட்டுது. அந்த கூடிய நுகர்வு முடுக்கி மூலமா மறுபடியும் முதலீட்டை ஐய தூண்டுது. ஐ ஒய் சி ஐன்னு ஒரு சைக்கிள் மாதிரி.
ஓ, இது ரெண்டும் சேர்ந்து இன்னும் பெரிய விளைவை ஏற்படுத்துமா?
ஆமா, இதுக்கு பேரு நெம்புகோல் இயக்க விளைவு, லிவரேஜ் எஃபெக்ட்னு ஃபிக்ஸ் சொன்னார். இது பொருளாதாரத்தை ரொம்ப வேகமா உயர்த்தவும் செய்யும், அதே வேகத்துல சரியவும் வைக்க முடியும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பார்த்தத ஒரு தடவை தொகுக்கலாம். நம்ம செலவு சி பெரும்பாலும் வருமானத்தை ஒய்ய பொறுத்தது. அதுல எம்பிசி முக்கியம். முதலீடு வந்து எதிர்பார்க்கிற லாபம் எம்இசி அப்புறம் வட்டி வீதத்தை பொறுத்தது.
சரி.
இந்த முதலீட்டுல வர்ற சின்ன மாற்றம் கூட பெருக்கி விளைவால வருமானத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி நுகர்வுல வர்ற மாற்றம் முடுக்கி விளைவால முதலீட்டுல வேகமான மாற்றத்தை ஏற்படுத்துது.
ரெண்டும் சேர்ந்து பொருளாதாரத்துல பெரிய அலைகளை உருவாக்குது.
ஆமா. கடைசில பார்த்தா ஒரு நாட்டின் வருமானம் Y is equal to நுகர்வு C plus முதலீடு I. இந்த ரெண்டு பெரிய சக்திகள் தான் பொருளாதாரத்தை இயக்குது.
கரெக்டா சொன்னீங்க. இப்போ இந்த விவாதத்தோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த பெருக்கி முடுக்கி எல்லாம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அப்போ மக்களின் நம்பிக்கை, அதாவது கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ், இது எம்பிசியை பாதிக்கும். இல்ல பிசினஸ் பண்றவங்களோட எதிர்பார்ப்பு, இது எம்இசியை பாதிக்கும். இதுல திடீர்னு ஒரு மாற்றம் வந்தா, உதாரணத்துக்கு ஒரு தேர்தல் முடிவு, ஒரு புது டெக்னாலஜி, இல்ல உலக அளவுல ஏதாவது நடந்தா, அது நாம சும்மா நினைக்கிறத விட இந்த பெருக்கி முடுக்கி விளைவுகளால எவ்வளவு பயங்கரமா பொருளாதார நிலைத்தன்மையை பாதிக்கலாம். இத பத்தி யோசிச்சு பாருங்க. பொருளாதாரம் ஏன் சில சமயம் கணிக்கவே முடியாம இருக்குன்னு இது நமக்கு காட்டுது இல்லையா?
நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.